நண்பர்களுக்கு வணக்கம். இந்த ஹாலிடேல நீங்க ஒன் டே ட்ரிப்புக்கு பிளான் பண்ணிருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் இப்ப நிக்கிறது மணப்பாடு பீச். ஸோ இந்த மணப்பாடு பீச்சுக்கு எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா நம்ம திருச்செந்தூர் ரோட தான் சூஸ் பண்ணுவாங்க. ஆனா நாங்க உங்களுக்காகவே பிரத்யேகமா ஒரு புது வழியில வந்து நம்ம வந்திருக்கிறோம். ஏன் அப்படின்னா அந்த வழியில இன்னும் கூட நிறைய இடங்கள் இருக்குது பாக்குறதுக்கு. ஸோ இந்த வீடியோவை நீங்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இன்னும் மணப்பாடுல என்னென்னலாம் இருக்கு, மணப்பாட்டுக்கு வர்ற வழியில என்னென்னலாம் இருக்கு அப்படின்றத ஃபுல்லா கவரேஜ் பண்ணி போட்டிருக்கிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம பேஜுக்கு நீங்க வர்றது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அப்படின்னா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த மணப்பாடு ஒன் டே ட்ரிப்புக்கு நாம சூஸ் பண்ணியிருந்த வழி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருநெல்வேலியில இருந்து முனஞ்சிப்பட்டி, மூலக்கரைப்பட்டி, மெஞ்ஞானபுரம், உடன்குடி வழியா குலசை தாண்டி போனோம் அப்படின்னா நம்ம ஈஸியா மணப்பாடு ரீச் ஆயிடலாம். இந்த வழி பார்த்தீங்கன்னா பொதுவாகவே டிராஃபிக்கே இல்லாமல் ரொம்ப கிளியராக இருக்கும். ஸோ நம்ம ரொம்ப பீஸ்ஃபுல்லாக வந்துட்டு டிரைவ் பண்ணிட்டு போகலாம். போகிற வழியில ரோட்டுக்கு ரெண்டு பக்கமுமே பசுமையான வயல்வெளிகளும் மரங்களும் செடி கொடிகளையும் பார்க்கவே ரொம்பவே ரம்மியமான ஒரு காட்சியா இருக்கும். ரொம்பவே அழகா இருக்கும். முனஞ்சிப்பட்டிக்கு கொஞ்சம் முன்னாடி ஒரு சின்ன பாலம் வரும். ஸோ அது பக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா இடதுபுறத்துல தாமிரபரணி, கருமேனியாறு, நம்பியாறு நதிநீர் இணைப்பு திட்ட கால்வாயை நீங்க பார்க்கலாம். நாங்க போயிருந்த டைம்ல கொஞ்சம் தண்ணி வந்து கம்மியா இருந்துச்சு. பட் நெக்ஸ்ட் டைம் நீங்க வரும்போது பாத்தீங்கன்னா கொஞ்சம் நிறைய தண்ணி வந்துச்சு அப்படின்னா அந்த கால்வாய் பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகா இருக்கும். ஸோ நீங்க உங்களோட குழந்தைகளை கூட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த இடத்த வந்து அவங்க பார்த்து என்ஜாய் பண்ணுவாங்க. ஸோ அதை தாண்டி போனோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போகிற வழி எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வயல்வெளிகள்லாம் அவ்வளோ பசுமையாக இருந்துச்சு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. போகிற போக்கில் அப்படியே ஒரு இளையராஜா சாங்கை போட்டு விட்டுட்டு சும்மா சூப்பராக நாங்கள் பாட்டுக்கு போயிட்டே இருந்தோம். அதுக்கப்புறமா மூலக்கரைப்பட்டியை நம்ம ரீச் பண்ணிட்டோம். இந்த மூலக்கரைப்பட்டி பார்த்தீங்க அப்படின்னா ரோடு ரொம்பவே குறுகலாக இருக்கும். ஸோ நீங்கள் டிரைவ் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக டிரைவ் பண்ணணும். எதிர்த்தாப்புல ஏதாவது ஒரு வண்டி வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டிராஃபிக்கில் மாட்டிக்கிறதுக்கு ஒரு பெரிய ஏதுவாக இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து நின்று நிதானமாக வண்டியை ஓட்டிட்டு போங்க. ஸோ இந்த மூலக்கரைப்பட்டி வந்து தாண்டினதுக்கு அப்புறமாவுமே வந்து இந்த பயணம் ரொம்பவே இனிமையாக இருக்கும். மூலக்கரைப்பட்டியை தாண்டினதுக்கு அப்புறமா பேய்க்குளத்தை பார்த்து நம்ம பாட்டுக்கு போயிட்டே இருந்தோம். கொஞ்ச நேரம் ஆக ஆக எங்களுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்துட்டு டயர்டான மாதிரி இருந்துச்சு. நீங்களே பார்க்கலாம். ஸோ கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கரும்பு ஜூஸ் கடையை பார்த்துருந்தோம். ஸோ அவர்கிட்ட ரெண்டு பேருமே வந்து ரெண்டு கரும்பு ஜூஸை வந்து ஆர்டர் பண்ணிட்டு அழகா வந்து சூப்பராக போட்டு தந்தாங்க அந்த அண்ணா. வெறும் 20 ரூபாய் தான் கரும்பு சாறு. ஸோ ரெண்டுத்தையும் வாங்கி குடிச்சிட்டு மறுபடியும் வந்து நம்ம பேய்க்குளத்தை பார்த்து கிளம்புறதுக்கு தயாரானோம்.
ஜூஸை குடிச்சிட்டு அங்கேருந்து பேய்க்குளத்தை நோக்கி நம்ம பயணத்தை மீண்டும் வந்து தொடர்ந்து போனோம். அப்படி போயிட்டு இருக்கிற வழியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு காட்சியை பார்த்தோம். என்ன அப்படின்னா, நம்ம போயிட்டு இருக்கிற வழியில வலது பக்கத்துல ஒரு மிகப்பெரிய வராகி அம்மன் சிலை ஒண்ணு இருந்துச்சு. ஸோ அதை பார்க்கவே ரொம்பவே அவ்வளோ அழகா இருந்துச்சு. இது வரைக்கும் இவ்வளோ பெரிய ஒரு வராகி அம்மன் சிலையை வந்து நான் பார்த்ததில்லை. நீங்க பார்த்துருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிட்டு போங்க. ஸோ அதையும் வந்து உங்ககிட்ட காட்சிப்படுத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட அங்கே இறங்கி ஸோ அந்த வராகி அம்மனையும் போய் வீடியோ எடுத்துட்டு ஸோ வராகி அம்மனோட அருளோட மீண்டும் நம்மளோட பயணத்தை வந்து தொடர்ந்தோம். ஸோ அதுக்கப்புறமா நம்ம ரீச் பண்ண ஊர் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பேய்க்குளம். இந்த பேய்க்குளத்துல நம்ம ரீச் பண்ண உடனேயே சென்ட் லூக்ஸ் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லி ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு. இது வந்து மிகவும் பழமை வாய்ந்த ஒரு ஹாஸ்பிட்டல்னு சொல்றாங்க. ஸோ அதை முடிஞ்சா நீங்களும் பார்த்துட்டு வாங்க. ஸோ இந்த பேய்க்குளத்துக்கு எதுக்காக பேய்க்குளம் அப்படின்னு சொல்லி பேர் வந்துச்சு அப்படின்றது எனக்கு தெரியல. ஸோ உங்களுக்கு அதற்கான காரணம் தெரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பா கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிட்டு போங்க. இந்த பேய்க்குளத்துக்கு கொஞ்சம் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரவுண்டானா வரும். ஸோ அதுல 4 பக்கமும் வந்து டைரக்ஷன்ஸ் போட்டிருப்பாங்க. அதுல நீங்க எந்த பக்கமுமே வந்து திரும்ப வேண்டாம். நீங்க பாட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டா வந்து போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா நம்ம போக வேண்டிய ஊருக்கு கரெக்டா போயிட்டே இருக்கலாம். ஸோ இதுல வந்து வேற எந்த பக்கமும் திரும்பிடாதீங்க. இந்த ரவுண்டா போட்ல அப்படியே வந்து போய் சுத்தி ஸ்ட்ரெயிட்டா வந்துடுங்க. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலயும் வந்து ஒரு 4 முக்கு சாலை வந்து அதுலயும் வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்டா தான் போகணும். ஸோ தொடர்ந்து நீங்க போக வழியில பார்த்தீங்கன்னா நங்கை மொழி அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. இந்த நங்கை மொழி ஊர்ல காலத்தீஸ்வரர் திருக்கோயில் அப்படின்ற ஒரு கோயில் இருக்குது. இது பாத்தீங்க அப்படின்னா ராகு கேதுவோட ஒரு திருத்தலம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ரோட்ல அப்படியே இடது பக்கம் போனீங்க அப்படின்னா ஒரு 3 கிலோமீட்டர்ல இந்த கோயிலானது இருக்குது. நம்ம காளகஸ்தி வரைக்கும் போக முடியாதவங்க நீங்க வந்து தாராளமா அந்த கோயிலை தரிசிச்சுட்டு வரலாம். ஸோ அதுக்கப்புறமா நீங்க நேரா வந்துட்டு உடன்குடி ரோட்டை பிடிக்கணும். ஸோ அந்த ரோடு அப்படியே ரைட்ல திரும்பும். இந்த மெஞ்ஞானபுரம் இந்த ஊரோட பேரு. இந்த மெஞ்ஞானபுரத்துல பாத்தீங்க அப்படின்னா அந்த உடன்குடி போர்டு பாத்தீங்க இல்லையா, அதுல ரைட்ல திரும்பின உடனே கொஞ்சம் முன்னாடி லெப்ட்ல பாத்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு சர்ச் ஒன்றை பார்த்தோம். மிக பிரம்மாண்டமா கேட்டிருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகா இருந்துச்சு. ஸோ அதையும் உங்ககிட்ட காமிக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தோட ஸோ அங்கேயும் போயிட்டு அந்த சர்ச்சு, இந்த சர்ச்சோட பேர் பார்த்தீங்கன்னா பால் சர்ச்சு. ஸோ இந்த சர்ச்சு ரொம்ப ரொம்ப அழகா இருந்துச்சு. ஸோ அதனால அதையும் பார்த்துட்டு அப்படியே வந்துட்டு மறுபடியும் நம்ம பயணத்தை வந்து மீண்டும் தொடங்கணும். நீங்களும் வரும்போது முடிஞ்சா இந்த சர்ச்செல்லாம் பார்த்துட்டு அந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு அப்படியே வந்துட்டு நீங்களும் வாங்க. ஸோ இந்த சர்ச்சை பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் நம்ம நேராக உடன்குடி ரோட்ல போனோம் அப்படின்னா ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா குலசை வரும். குலசைக்கு கொஞ்சம் முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு 4 ரோடு வரும். அதில் வந்து ரைட் எடுத்துடாதீங்க, நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே வாங்க. ஏன்னா ரைட் எடுத்தீங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஒன் வே ஆயிடும். ஸோ ஸ்ட்ரைட்டாக வந்தீங்க அப்படின்னா குலசைக்கு அப்புறமா இடது பக்கத்தில் நீங்கள் நம்ம எதிர்பார்த்த மணப்பாடு ஊருக்கு ரீச் ஆயிருப்பீங்க. ஸோ ஒரு ஆர்ச் வந்து பண்ணியிருப்பாங்க நுழைவாயின்னு சொல்லிட்டு, அவ்வளோ அழகா இருந்துச்சு. அந்த ஊருக்குள்ளார வரும்போதே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடது பக்கத்துல அந்த கடல் கரையும் கடலையும் தான் நீங்க பார்ப்பீங்க. இந்த ஊரோட வியூவே வந்து ரொம்ப ரொம்ப ஸ்டன்னிங்கா இருந்துச்சு. வேற லெவல்ல இருந்துச்சு. நான் சொல்றதை விட நீங்க நேர்ல வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணீங்கன்னா உண்மையாவே ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமா இருக்கும். இந்த ஊருக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா இது ஒரு மீனவ கிராமம். அவங்களோட வீடுகள் எல்லாமே பாத்தீங்கன்னா பார்க்கவே அவ்வளோ அழகா இருந்துச்சு. இங்க ரோட்ல வந்துட்டு நம்ம கருவாடு வித்துட்டு இருக்கிறாங்க. அப்புறமா அந்த கடல் சார்ந்த சிப்பியான பொருட்கள் அதெல்லாமே வச்சிருக்கிறாங்க. நீங்க வாங்கணும்னா அழகா வாங்கிக்கலாம். இந்த மணப்பாடு ஊரை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா கடற்கரை, அதுக்கப்புறமா அதை ஒட்டுனாப்புல ஒரு பெரிய மலை. ஸோ அந்த மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சர்ச் இருக்கும், தூய சவேரியார் சர்ச்சு. ஸோ அந்த சர்ச்சுக்கு பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கலங்கரை விளக்கம் ஒன்று இருக்கும். ஸோ இது எல்லாமே இந்த ஊருக்கு அவ்வளவு ஒரு அழகை சேர்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. இந்த ஊர்ல உள்ள கடல் மாதிரி நீங்க வேற எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஃபுல்லாவே அப்படி ஒரு மாதிரி ஒரு ப்ளூயிஷ் கிரீன்ல வந்துட்டு அந்த தண்ணி வந்து இருக்குது. ஸோ அந்த தண்ணி பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்குது. நீங்களே பார்க்கலாம். இந்த வியூ நாங்கள் காமிச்சிருக்கிறோம், நீங்களே பார்த்து ரசிங்க அந்த வியூவை. கடற்கரையோட அழகை ஃபுல்லாவே ரசிச்சுட்டு நாம அதுக்கப்புறமா போன இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தூய சவேரியார் ஆலயத்துக்கு தான் நாம போயிருந்தோம். ஸோ ரொம்ப அழகா இருந்துச்சு அந்த சர்ச்சு, ரொம்ப அழகா வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ உள்ள பார்த்தீங்க அப்படின்னா வீடியோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லை. ஆனால் நாங்கள் போன டைம்ல நிறைய பேர் வீடியோ எடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ அதனால நாங்களுமே போயிட்டு பார்த்தோம். உள்ள வந்து சூப்பராக கலைநயத்தோட வந்து அந்த சர்ச்சை வந்து வடிவமைச்சிருந்தாங்க. அந்த சர்ச்சிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு இயேசு வந்து சிலுவையை சுமக்கிற மாதிரியான ஒரு சிலை அப்புறம் எல்லாம் வச்சிருந்தாங்க. அப்புறமா அதெல்லாம் பார்த்துட்டு அங்கேயும் ஒரு சின்னதாக ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு அப்படியே வந்துட்டு நம்ம வெளில வந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறமா நம்ம போன இடம் பார்த்தீங்க அப்படின்னா இதே ஒரு தூய சவேரியார் ஆலயம் தான் சின்னதாக வந்துட்டு இந்த சர்ச்சுக்கு பின்னாடி வந்து இருக்குது. ஸோ அங்கே தான் வந்து நம்ம சவேரியார் வந்து இந்த ஊருக்கு வந்திருந்த டைம்ல அந்த குகைக்குள்ளார போய் ஒளிஞ்சிருந்தாரு, அங்கதான் இருந்தாரு. ஸோ அப்படின்ற மாதிரியா இருந்துச்சு. அதுக்கு போற வழியில ரைட் சைட்ல உங்களுக்கு ஒரு சிறுவர்களுக்கான ஒரு பூங்கா இருக்குது. ஸோ அந்த பூங்காவுமே அழகா ரொம்ப சூப்பரா வந்து மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. நிறையா சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாடுறதுக்கான எல்லா விதமான சறுக்கு ஊஞ்சல் எல்லாமே இருக்குது. ஸோ அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் முன்னாடி வந்தீங்க அப்படின்னா புனித சவேரியார் ஆலயம். இந்த ஆலயத்துக்கு உள்ள பார்த்தீங்கன்னா நம்ம புனித சவேரியார், அப்புறமா நம்ம ஜீசஸ், அப்புறமா மாதா, அவங்க 3 பேரோட திருவுருவ சிலை மட்டும் வச்சிருக்கிறாங்க. நீங்க உள்ள போனீங்கன்னா ரொம்ப பீஸ்ஃபுல்லா காமா ப்ரே பண்ணிட்டு வரலாம். ஸோ அப்படியே அந்த சர்ச்சுக்கு பின்னாடி வந்தீங்கன்னா ஒரு சின்ன குகை மாதிரி இருக்குது. இந்த குகைக்குள்ள பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒரு நீர் ஊத்து ஒன்று இருக்குது. ஸோ அந்த ஊத்துல இருந்து நல்ல தண்ணி எடுக்கிறாங்க. அந்த தண்ணியை வந்து இங்கே உள்ளவங்க வந்து ரொம்ப ஒரு புனித தீர்த்தமா வந்து நினைச்சு அதை வந்துட்டு பாட்டில வாங்கிட்டு போறாங்க, அங்கே வந்து குடிச்சிட்டு போறாங்க. ஸோ நம்மளுமே வந்து அந்த குகையை பார்த்தோம்.
நல்லா இருந்துச்சு அந்த குகை. அதுக்குள்ளார அந்த நீர் தேக்கத்தையும் பார்த்தோம், நல்லா இருந்துச்சு. அது ஒரு ஊத்து தண்ணி நல்லாவே இருக்குது. நாங்களும் வந்து அதை வாங்கி குடிச்சு பார்த்தோம், ரொம்ப நல்லாவே இருந்துச்சு. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. கடலை ஒட்டி ஒரு இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு நல்ல தண்ணி கிடைக்கிறது மிகப்பெரிய விஷயம். ஸோ அதுக்கப்புறமா அங்கேருந்து அப்படியே அந்த வெளில வந்தோம் அப்படின்னா ஃபுல்லாகவே பீச்சு தான். அழகாக என்ஜாய் பண்ணலாம், நீங்களே பார்க்கலாம். சூப்பராக இருந்துச்சு பீச்சு. ரொம்ப ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருந்துச்சு இந்த தண்ணி. அலை வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. வேற எங்கேயும் இல்லாத வகையில் வந்து இங்கே வந்து அலையே இல்லை. ஸோ நீங்கள் வந்து உங்களோட குழந்தைகளோட அழகாக வந்து நீட்டாக குளிச்சுட்டு போகிறதுக்கு இல்லை நல்லா என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு ஏற்ற இடம் தான் இந்த மணப்பாடு பீச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. என்ன அங்கங்கே குப்பையாக இருந்துச்சு. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு பார்த்தோம் அப்படின்னா உண்மையாகவே இந்த பீச் வந்து ஒரு சூப்பரான ஒரு இடம். பீச்செல்லாம் பார்த்து முடிச்சுட்டு நம்ம சரி கலங்கரை விளக்கத்தை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே போயிருந்தோம். அதோட விசிட்டிங் ஹவர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீடியோவில் நீங்கள் பார்க்கலாம், 3 to 5 தான். இதோட என்ட்ரன்ஸ் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 10 ரூபாய் தான் வாங்குறாங்க. உள்ளே போகிற இடத்துல பார்த்தீங்கன்னா என்னடா கூட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா வேற ஒன்றும் இல்லை, அங்கே செக்யூரிட்டி தாத்தா வந்து உட்காந்து எல்லார்ட்டையுமே அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து எழுதி வாங்கிட்டு இருக்கிறாரு. ஸோ நீங்களும் வரும்போது உங்களோட பேர், உங்களோட ஊர், ஃபோன் நம்பர் இது எல்லாத்தையுமே கொடுத்துட்டு ஒரு 10 ரூபா கொடுத்தீங்கன்னா டிக்கெட் கொடுப்பாங்க. ஸோ வாங்கிட்டு நேராக நீங்கள் பாட்டுக்கு கலங்கரை விளக்கத்துக்கு உள்ளே போகலாம். ஸோ உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டெப்ஸ்லாம் ரொம்ப நேரோவாக ஸ்பைரலாக வச்சுருந்தாங்க. பயங்கரமாக இருந்துச்சு. நான்லாம் இதை வந்து கில்லி படத்தில் பார்த்தது தான், இன்றைக்கி தான் வந்து நேர்லயே பார்க்குறேன். சுற்றி சுற்றி ஏறதுக்கு நமக்கே வந்து பயங்கரமாக ஒரு தலை சுற்றுற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் உண்மையாகவே வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. மேலே போனதுக்கு அப்புறம் தான் அந்த வியூ பார்த்தீங்கன்னா சும்மா ஸ்டன்னிங்காக இருந்துச்சு. இந்த ஊரே பார்த்தீங்கன்னா ஒரு தீவு மாதிரி தான் இருக்குது. சுற்றி 3 பக்கமுமே கடல். இந்த கலங்கரை விளக்கத்துல இருந்து பார்க்கும்போது அந்த கடல், அந்த அலை வர்றது, இது எல்லாமே அவ்வளோ ரம்மியா இருக்குது. உண்மையாவே நீங்க வந்தீங்கன்னா கலங்கரை விளக்கத்தை மிஸ் பண்ணிடாம வந்து ஏறி நின்று பாருங்க. உண்மையாவே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கும். நல்லா இருந்துச்சு இந்த கலங்கரை விளக்கம். எல்லாத்தையும் பார்த்து முடிச்சோம், ஜாலியாக என்ஜாய் பண்ணோம். மறுபடியும் வந்து கலைஞர் விளக்கத்துக்கு ஒரு வணக்கத்தை வச்சுட்டு கிளம்பலான்னு சொல்லி நேராக கீழே வந்துட்டோம். கடைகள் ஒன்றும் இல்லை. ஸோ அதனால நீங்கள் வரும்போது ஸ்நாக்ஸு அப்புறமா ஃபுட்டு ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கொண்டு வந்து நீங்கள் வந்து இங்கே உட்காந்து சாப்பிட்டுட்டு என்ஜாய் பண்ணுங்க. அப்புறமா பீச் பக்கம் போனோம். அங்கே ஒரு 5 மணி இருக்கும். ஸோ அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அங்கே உள்ள மக்கள் எல்லாருமே கடலுக்கு வந்து மீன் பிடிக்கிறதுக்கு போட்டில் அவ்வளோ அழகா லைனாக வந்து எல்லாருமே கிளம்பி போனாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருந்துச்சு.
நண்பர்களே பாருங்க, இந்த மணல் பாத்தீங்க அப்படின்னா அவ்வளவு தண்ணி வந்து கிறிஸ்டல் கிளியரா இருக்குது. உங்களுக்கு ஃபாரின்ல போனா கூட இந்த அளவுக்கான ஒரு பீச்சை நீங்க பார்த்திருக்க முடியாது. நீங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட வந்து என்ஜாய் பண்றதுக்கு சரியான ஒரு இடம் இந்த பீச்சு தான். மணப்பாடுக்கு நீங்க பிளான் பண்றதா இருந்தா மணப்பாடுக்கு ஒரு 3 to 5 அந்த அரௌண்ட் ரேஞ்சில் வந்து நீங்க வர்ற மாதிரி பிளான் பண்ணுங்க. ஏன்னா வர்ற வழியிலேயே உங்களுக்கு அதற்கான நிறைய இடங்கள் இருக்குது. காலையிலேயே கிளம்புனீங்க அப்படின்னா அந்த இடங்கள் எல்லாத்தையுமே கவர் பண்ணிட்டு அப்படியே மணப்பாட்டுக்கு ஒரு 3-4 மணிக்கு வந்தீங்க அப்படின்னா லைட் ஹவுஸை பார்த்துட்டு அப்படியே இந்த பீச்ல வந்து உட்காந்தீங்க அப்படின்னா அந்த மாதிரியான ஒரு சொர்க்கமான ஒரு நாளை நீங்க வந்து வாழ்நாள்ல பார்க்கவே முடியாது. அவ்வளவு அருமையா இருக்குது. குழந்தைகள் எல்லாருமே வந்து குளிச்சு மகிழ்றதுக்கான ஒரு ஏத்த இடம் இந்த மணப்பாடு பீச். இன்னும் இதே மாதிரி நிறைய லாக்ஸோட உங்களுக்காக நாங்க காத்துட்டு இருக்கிறோம். தொடர்ந்து பேஜை ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் வேறொரு பதிவுல வந்து சந்திக்கிறேன். நன்றி.